வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் எம்பி அரங்கநாதன் KAJAMUGAN ASTRO TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய பதிவு என்னன்னா ஒரு அருமையான பதிவு. நல்ல நாள் பார்க்கும்போது கவனிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறது. அப்ப நல்ல நாள் திருமணம், வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, ஒரு சுப நிகழ்ச்சிகள், காது ஊத்துறது, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல நாள் பார்க்குறோம். நல்ல நாள் பார்க்காம எதுவுமே செய்ய போகிறதில்ல. நாள் செய்வதை நல்லவர்கள் செய்ய மாட்டாங்க. அந்த நாள் நல்லவனாக இருப்பான், ஆனால் அன்னைக்கு அவங்க சொல்கிறது தப்பாக போயிடும். ஆனால் நாள் கண்டிப்பாக தப்பு செய்யாது. அதான் நாள் செய்வதையும் நல்லவர்கள் செய்ய முடியாது. அப்போ நல்ல நாள் பார்க்குறது எப்படி? ஒன்று, நீங்கள் பார்க்கும் நாள் அன்றைக்கு கரிநாளாக இருக்கக்கூடாது. கரிநாள் அன்னைக்கு நீங்கள் நல்ல காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. அடுத்து ரெண்டு, அஷ்டமி நவமி நாட்களில் நீங்கள் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. அடுத்து அன்னைக்கு பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா மரண யோகம்னு போட்டிருக்கோம், காலண்டரில் போட்டிருப்பாங்க. மரண யோகமா அன்னைக்கு சுப காரியங்களை செய்யக்கூடாது. அடுத்து அவரவர் நட்சத்திரங்களுக்கு சந்திராசிரமமா கண்டிப்பாக செய்யாதீங்க. அடுத்து ராகு யமகண்ட நேரங்களாக இருக்கக்கூடாது. அப்போ ராகு காலம் யமகண்ட காலங்களாக இருக்கக்கூடாது. இதில் இன்னொரு விஷயம், குளிகை காலத்தில் நல்லது செய்யலாம், குளிகை காலத்தில் கெட்டது செய்யக்கூடாது. குளிகை என்பது மாந்தி. அப்போ அந்த மாந்தி நேரம் போட்டிருப்பாங்க காலண்டரில் குளிகை நேரம்னு. அந்த குளிகை நேரத்தில் நல்லது செய்யுங்க, நகை வாங்குங்க, கடன் அடைங்க, இதெல்லாம் நல்லது. ஆனால் கடன் வாங்காதீங்க, கடன் அடைக்க முடியாது. இறந்தவங்களை அந்த டயத்தை தூக்கக்கூடாது, எச்சரிக்கை. அடுத்து சனி செவ்வாய் கிழமைகளை தவிர்க்க வேண்டும். அடுத்து வார சூளை நாட்களில் அதுக்கு அதுக்கு எதுக்கு மாதிரி பயணம் பண்ணக்கூடாது. அப்போ இதெல்லாம் காலண்டரில் போட்டிருப்பாங்க, இன்று வார சூளை. அப்போ அந்த வார சூளை திசைகளிலும் நீங்கள் பயணம் செய்வதை தவிர்க்கவும். இப்போ வியாழக்கிழமை அண்ணா தெற்கு சூலம் அப்படி போட்டிருக்கோம், அந்த தெற்கு பயணம் போகக்கூடாது. செவ்வாய் புதன் வடக்கு சூலம் போட்டிருக்கோம், அப்போ அந்த வடக்கு திசையில் பயணம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து முக்கியமானது, ஓரைகளில் சூரியன் செவ்வாய் சனி ஓரைகளை தவிர்க்க வேண்டும்.
இதெல்லாம் பாவர் ஓரைகள். அப்போ ஓரைகளை பார்க்கணும். ஓரை பார்த்து போகிறவரை உரசாதேங்கிறான். அப்போ அந்த நல்ல ஓரைகள் இதில் நீங்கள் நல்ல காரியங்கள் தாராளமாக தைரியமாக செய்யலாம். அடுத்து கௌரி பஞ்சாங்கத்தில் இப்போ காலண்டருக்கு பின்னாடி திருப்பிங்கன்னா அந்த கௌரி பஞ்சாங்கம்னு போட்டிருக்கோம். இது வந்து பழங்காலத்துலேருந்து கடைபிடிக்கிறாங்க. அந்த கௌரி பஞ்சாங்கத்தில் ரோகம், சோரம், விஷம் அப்படின்னு போட்டுதான் அதில் சுப காரியங்கள் செய்யக்கூடாது, கண்டிப்பாக செய்யக்கூடாது. அடுத்து அமாவாசைக்கு அடுத்த நாள் பாட்டிமை பஞ்சாங்கமே பார்க்கக்கூடாதுங்க. பாட்டிமை அன்னைக்கு பஞ்சாங்கமே பார்க்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைய நாள் எல்லாரும் பார்க்குறாங்க. அந்த பாட்டிமை அன்னைக்கு நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் செய்யக்கூடாது. அடுத்து காலண்டரே போட்டிருக்கோம் சூனிய திதிகள். இன்னைக்கு பாருங்க, சூனிய திதி அப்படின்னு போட்டிருக்கோம், சூனிய ராசி அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ சூனிய திதிகளில் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. அடுத்து முக்கியமானது மழை மாதங்கள். மழை மாதங்கள்னா தமிழ் மாசத்துல இப்போ மாசி மாதம், மாசி மாசத்துல ரெண்டு அமாவாசை வந்தால் அது நல்ல மாதம் அல்ல, ரெண்டு பௌர்ணமி வந்தால் நல்ல மாதம் அல்ல அப்படின்னு அர்த்தம். நான் பொதுவாக மாசி மாதம் சொல்லிக்கிறேன். அது எந்த மாதம் வந்தாலும் சரி, இப்போ சித்திரை மாதம் வந்தாலும் அதே தான். அப்போ தமிழ் மாசத்துல ஒரே ஒரே மாதம் தமிழ் மாசத்துல இப்போ சித்திரை மாதம் வைகாசி மாதம் எது வேணாலும் வச்சுக்கோங்க, அதில் ஒரே மாதத்தில் ரெண்டு அமாவாசையோ ரெண்டு பௌர்ணமியோ வந்தால் அது மழை மாதம். அந்த மாதத்தில் சுப காரியங்களை தவிர்க்க வேண்டும். இவ்வளவுதானுங்க. இதை தவிர நீங்க அடிச்சு தூள் கிளப்பி போயிட்டே இருங்க, எதுவும் பண்ணாது. அப்ப நல்ல நாள் பார்க்கும் பொழுது கவனிக்க வேண்டியவை இவ்வளவுதான், ஒரு பத்து விஷயம்தான், வேற எந்த பிரச்சனை இல்லை. இதன்படி நீங்கள் சுப நாளை தேர்ந்தெடுங்கள், சுபிட்சமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.